உள்ளதை உள்ளபடி சொல்லும் அருள்வாக்கு. நடந்தது, நடந்து கொண்டிருப்பது, நடக்கப் போவது என அனைத்தையும் சொல்லும் நாகாத்தம்மன் அருள்வாக்கு. மாந்திரிக பிரச்சனைகள், பில்லி சூனியம் ஏவல்கள், குழந்தையின்மை பிரச்சனைகள், சொத்து தகராறு, பணவரவு கிடைத்திட, இப்படி பல தரப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும் நாகாத்தம்மன் அருள்வாக்கு. திருவாரூர் மாவட்டம் அரசவனங்காடு கிராமத்தைச் சேர்ந்தவர் விஜய். இவர் பதினைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக சிறு வயதிலிருந்தே நாகாத்தம்மன் தன் உடம்பில் வந்து அருள்வாக்கு சொல்வதாக கூறுகிறார். இன்று நாம் அவரை நேர்காணல் செய்ய வந்திருக்கிறோம்.
ஆன்மிக அன்பர்கள் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து எங்கே இருக்கோம்னா, நம்ம சேனலில் வந்து புதுசாக ஒரு பதிவு எடுத்து போட போகிறோம். ஒரு அருள்வாக்கு ஐயா ஒருத்தர் இருக்காரு. திருவாரூர் ஊர்லேருந்து எவ்வளோ கிலோமீட்டர் ஐயா திருவாரூர்லேருந்து?
திருவாரூர்லேருந்து பத்து கிலோமீட்டர்.
பத்து கிலோமீட்டர்.
ம்.
கும்பகோணத்துலேருந்து
கும்பகோணத்துலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர்.
பதினஞ்சு கிலோமீட்டர்.
ஆமாம்.
இப்போ வந்து நம்ம வந்து ஒரு அருள்வாக்கு பதிவு பார்க்க போகிறோம். ஐயா வந்து பதினைந்து ஆண்டுகளாக அருள்வாக்கு சொல்லிட்டு இருக்காங்க. மக்கள் ஐயாவால் நிறைய பயனடைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து ஹோமங்கள்லாம் நடந்தது, அதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த இடத்துல ஒரு மகா சக்தி இருக்குது. இந்த பீடத்தில் கால் வைக்கிறதுக்கே ஒரு பெரிய பாக்கியம் வேணும் அப்படின்றாங்க மக்கள். இன்னைக்கு மக்கள் இந்த விஷயங்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க, நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க, மன திருப்தியோடு வந்து போகிறாங்க. இப்போ ஐயா கிட்ட அருள்வாக்கு பதிவை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த இடத்துல என்ன விதமான ஒரு மகத்துவம் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கம், என் பேர் வந்து விஜய்.
எவ்வளோ ஆண்டுகளாக நீங்கள் அருள்வாக்கு சொல்லிட்டு இருக்கீங்க? எந்த வயசில் அம்பாள் வந்தாங்க?
அம்பாள் வந்து எனக்கு வந்து ஏழு வயசில் வந்தாங்க.
ம்.
ஏழு வயசுலேருந்து நான் அருள் வாக்கு சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன்.
அம்பாள் எந்த அம்பாள் உங்கள் உடம்புக்குள்ள இருக்காங்க இப்போ?
என் உடம்புல இருக்கிறது வந்து நாகாத்தம்மன். அமாவாசை பௌர்ணமிக்கு மட்டும் காளி வருவாங்க. நாகக்கன்னியும் நாகாத்தம்மனும் என் உடம்புல இருக்காங்க, முழுமையாக இருக்காங்க.
ம்
அது வந்து வெளித்தோற்றமாக வந்து பேசுவாங்க. எனக்குள்ளே வந்து அருள்வாக்கு, மக்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து அவங்கவுங்களுக்கு தகுந்தா போல் நிவர்த்தி பண்ணி கொடுப்பாங்க.
ம் அருள்வாக்கு அப்படின்னா என்ன?
ம்.
மக்களுக்கு அதை தெளிவாக சொல்லுங்க.
அருள்வாக்குனா அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்களை எடுத்து சொல்லி அவங்க பிரச்சனைகளும் கர்ம வினைகளும் கழிச்சு கொடுக்கறது தான் அருள்வாக்கு. கர்மங்களை விலக்கி நல்ல விஷயங்களுக்கும் நல்லதுக்கும் செய்ய வைக்கிறது அருள்வாக்கு.
ம். நல்லது கெட்டது எல்லாமே சொல்லுவீங்க.
ஆமாம்.
இதில் முதல்ல எதை சொல்லிடுவீங்க? அம்பாள் எதை சொல்ல சொல்லுவாங்க?
முதல்ல எப்படி சொல்கிறதுனா, அம்பாள் வந்து என்னோட உடம்புக்குள்ளே வந்து அவங்கள கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு அவங்க பிரச்சனைகள் இதுதான், உனக்கு இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு, இதுதான் நடக்க போகுது அப்படின்னு கூப்பிடுவாங்க.
ம்.
கூப்பிட்டு அவங்களுக்கு நடந்தது மட்டும் அதனால் உண்மையாக தான் இருக்கும்.
ஆ.
அவங்க வந்து ஒத்துக்குவாங்க. இங்கே பயமுறுத்தியோ அது பண்ணியோ சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு நடக்கிற பிரச்சனைக்கு அவங்க ஒத்துக்குவாங்க.
ம்.
அதுக்கு தகுந்தா போல் அவங்களுக்கு அருள்வாக்கு கொடுத்து மக்களுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாத்தையும் தீர்த்து கொடுக்கறது அம்பாளுடைய வேலை.
ம். ஆ, இங்க எப்பப்பெல்லாம் அருள்வாக்கு சொல்லப்படுது? வாரத்திலையா மாசத்துலையா?
வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, வாரத்தில் மூணு நாள்.
ஆ, மூன்று நாட்கள்.
வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை.
மூன்று நாட்கள் சொல்லப்படுது.
ஆமாம்,
ஆ, வேற என்னென்ன விஷயங்கள் இங்க நடக்குது ஐயா? அருள்வாக்கு தவிர மக்களுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யப்படுது, என்னென்ன விஷயங்கள் சொல்லப்படுது?
அந்த மூணு நாள் அம்பாள் வந்து கோயிலுக்கு வரவங்களுக்கு, அம்பாளுக்கு வழிபட வரவங்களுக்கு அன்னதானம், இந்த ஊர் மக்களுக்கும் அன்னதானம், எல்லாருமே அம்பாளுடைய இதனால பண்ணப்படுது.
ம். இப்போ வாக்கு தவிர இப்போ நிறைய இன்னைக்கு வந்து ஹோமங்கள்லாம் பண்ணீங்க.
ம் ஆமாம்,
இந்த ஹோமத்துக்கு என்ன விதமான பலன்கள் இருக்கு? என்னென்ன விதமான ஹோமங்கள் பண்றாங்க இங்க?
ஹோமங்கள் வந்து பண்ணணும். ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து கஷ்டங்கள் மனவேதனைகள் இருந்தால் ஹோமத்தை வந்து பார்த்தா அவங்களுக்கு மனவேதனைகள் கஷ்டங்கள் எல்லாமே விலகி போகும்,
ம். ஆ.
நிம்மதி கிடைக்கும் மனசில். வீட்லேயும் ஒரு சில நல்ல விஷயங்கள், கர்ம வினைகள் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ஆ, இப்போ உங்களுக்கு பின்னாடி அமைஞ்சிருக்கிற அம்மன் அவங்க பேர் என்னங்க ஐயா?
அவங்க வந்து காளியம்மன்.
காளியம்மன்.
ஆமாம்,
ஆ, இவங்களுக்கு எந்த நாட்கள்ல வழிபாடு பண்றது உகந்தது?
அமாவாசைக்கு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு ரொம்ப உசந்தது.
ம். ஆ, இப்போ வந்து இங்க ஒரு உயரமான ஒரு சிலை இருக்காங்க அம்பாள், அது அதுவும் இவங்க தானா?
இவங்க அதாவது அது அபிஷேகம் அங்கே பண்ண முடியாதுங்கிறதுனால சின்னதாக அங்கே வச்சுருக்கோம்.
ஆ. ஆ, இப்போ இவ்வளோ உயரம் இருக்காங்க.
ம்
இது எவ்வளோ நாளா இங்க இருக்காங்க? எப்போ அமைச்சிங்க?
இப்போதைக்கு இந்த உயரங்கள் கட்டினது வந்து அம்பாள், இந்த அம்பாள் பெரிய அம்பாளை கட்டினது வந்து ரெண்டு வருஷம் ஆகுது.
இரண்டு ஆண்டுகள்.
ஆமாம், இந்த கோயில் உருவாகி பதினேழு வருஷம் ஆகுது.
ஆ, இந்த உயரம் வேணுங்கிறது கேட்டாங்க.
ஆனால்
கோவில் உருவாகி பதினேழு ஆண்டுகள், அம்பாள் வந்து இரண்டு ஆண்டுகள்.
ம் ஆமாம்,
இந்த உயரம் வந்து அவங்க கேட்டு வாங்கினதா இல்லை நீங்களா அமைச்சு கொடுத்ததா?
அவங்களா கேட்டாங்க, என்னை எல்லாரையும் பார்க்குறா போல் என்னை எல்லாரும் அண்ணாந்து பார்த்து வழிபடணும் அப்படின்னு கேட்டாங்க.
ம். ஆ.
அதனால் இந்த சிலையை அமைச்சு கொடுத்துருக்கேன்.
இப்போ இந்த இடத்த வந்து பார்க்கும்போதே ஒரு அமைதியான சூழல் இருக்கு, இயற்கையோட அமைஞ்சிருக்கு இந்த கோவில்.
ஆமாம், இந்த இடத்துல மன அமைதி, மன நிம்மதி நல்லா கிடைக்கும்.
ம். வர்ற மக்கள் என்ன சொல்றாங்க? இந்த கோவிலுக்கு வந்தா இதெல்லாம் நடக்குதா இல்லை நடக்கலையா? அவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்க ஐயா? இங்க வந்து உங்க காது பட என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க?
என்கிட்ட வந்து எல்லாமே நல்லது தான் சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனால் கொஞ்சம் லேட்டாகுதுன்னு கூட சொல்லியிருக்காங்க. ஆனால் நடந்துடும்.
ம்.
அவங்களே சொல்ல நடந்த பிறகு அவங்க வந்து அன்னதானம் பண்ணுவாங்க, பாலாபிஷேகம் பண்ணுவாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியும்.
ம்.
நடக்காது போங்கன்னா அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ம். இப்போ இந்த இடம் ஆரம்ப காலத்துல எப்படி இருந்தது, இப்போ எந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி பெற்றிருக்கு? நீங்க எதிர்பார்த்தீங்களா இந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி கிடைக்கும்னு?
ஆரம் கண்டிப்பாக அதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. நான் ஆரம்பத்தில் வந்து கூரை கொட்டாவே இருந்தது.
ஆ.
போக போக கொஞ்சம் கொஞ்சம் மக்களுடைய சப்போர்ட்டு, அவங்களுடைய வேண்டுதல் எல்லாம் நிறைவேறணுன்னு படிப்படியாக கொஞ்சம் அம்பாள் இந்த அளவுக்கு உயர்ந்து நிற்கிறாங்க.
ம். ம். இப்போ இதுக்கப்புறம் இந்த ஆலயம் எப்படி வரணும்னு நீங்க விருப்பப்படுறீங்க? இல்ல அம்பாள் அதற்கான ஏதாவது அறிகுறி காட்டியிருக்காங்களா?
நான் விருப்ப நான் விருப்பப்படுறத விட நான் எல்லாமே அம்பாளுடைய செயலில் விட்டுட்டேன். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுபடி நடக்கட்டும். அவங்களுக்கு எப்பொழுதுமே நான்
ம்.
பூஜை, அவங்க நினைக்கிறத நிவர்த்தி பண்ணி கொடுக்குறது என்னுடைய கடமை.
ஆ, இப்ப நிறைய பேருக்கு காட்சி கொடுக்கறதா சொன்னாங்க.
ம்
இந்த இடத்துல அம்பாள் எனக்கு காட்சி கொடுக்குறாங்க.
ஆமாம்,
இப்போ உங்களுக்கே காட்சி கொடுக்கணும்னா கூட அவங்க என்ன மாதிரியான ரூபத்துல வருவாங்க ஐயா? அரூபமாக வருவாங்களா?
இங்கே வந்து பாம்பு ரூபத்தில் வருவாங்க.
ம்.
அடுத்து வந்து நண்டு ரூபத்தில் இங்கே வர்றது வழக்கமாக இருக்கும்.
நண்டு ரூபத்துல.
ஆமாம், நண்டு ரூபத்தில் இந்த கோயிலில் வந்து வந்து அம்பாளுடைய இருந்துட்டு காலைல எங்கே தான் போகணும்னு தெரியாது.
ம். ஆ.
காலையிலே அந்த நண்டு.
ஜீவராசிகள் உருவத்துல வருவாங்க.
ஆமாம்,
ஆ.
எல்லாமே ஒரு சில நல்ல விஷயங்கள் எல்லாமே நல்லது அம்பாள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க மக்களுக்கு. இன்னமும் படிப்படியாக செய்யணும்.
வாக்கு சொல்லும் போது ரொம்ப ஆக்ரோஷமா வர்றதை பார்த்தேன்.
ம்
ரொம்ப ஒரு மாதிரி நெளிஞ்சு வளைஞ்சு இந்த மாதிரி உங்க உடம்புல வரும்போது உங்களுக்கு சுயநினைவு இருக்குமா? அம்மன் ஆட்கொள்ளும் போது அதை உணர முடியுமா உங்களால?
கண்டிப்பாக இருக்காது. அது என்னால் முடியல.
ம்.
அவங்க வந்து அங்கே வந்து நிற்கும் போது மட்டும்தான், தீபாரத்தனை எடுக்கும் போது மட்டும்தான் நான் சுயநலவாக இருப்பேன்.
ஆ.
அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு எனக்கே தெரியாது.
ஏன்னா தெய்வ சக்திங்கிறது இந்த பிரபஞ்சத்தை படைச்ச ஒரு ஆற்றல். அது அது ஒரு மனிதன் உடம்புக்குள்ள வரும்போது என்ன மாதிரி உணர்வுகள் கொடுக்கும்?
ம்
வரும்போது எப்படி இருக்கும், வந்துட்டு போனதுக்கு அப்புறம் எப்படி இருக்கும், உன் உடல்நிலை எப்படி இருக்கும்?
எனக்கு உடல்நிலைங்கிறது ஒன்றும் பெருசாக தெரியாது.
ம்.
வந்துட்டு போன பிறகு வரும்போது வந்து எனக்கு ஆழ்ந்த தியானத்தில் இருக்கணும்னா, அப்புறம் தியானத்தில் இருந்தால் எனக்குள்ளே ஒரு மயக்கம் வராப்புல இருக்கும்.
ம்.
இப்போ என்ன நடக்குதுன்னே தெரியாது.
ஆ.
அவங்க வந்துட்டு போயிடுவாங்க. அவங்க போன பிறகு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு தான் எனக்கு கொஞ்சம் நினைவாக இருக்கும்.
வாக்கு கேட்க வர்றவங்க இப்ப இந்த கலி உலகத்தை பொறுத்தவரை இங்க வராங்க. இங்க வரணும்னாலே அந்த அம்பாள் அனுகிரகம் வேணும் கண்டிப்பா.
ம் ஆமாம்,
வர்றவங்க என்ன பிரச்சனைக்காக அதிகமா வந்து கோரிக்கை வைக்கிறாங்க? எனக்கு இது வேணும்.
எல்லாம் கல்யாணம் இந்த மாதிரி பிரச்சனைக்கு வராங்க.
ம்.
வீட்டில் குடும்பத்தில் சரியில்லை, சண்டை பிரச்சனை, காசு பணம்லாம் செலவாகுது, ஒரே ஹாஸ்பிட்டல் செலவு, அந்த மாதிரி பிரச்சனைக்கு வராங்க.
ஆ.
அதனால் ஒரு ஒரு பிரச்சனையும் ஒன்று ஒன்று அம்பாள் நிவர்த்தி பண்ணி கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ம். இப்ப இவ்வளவு நாட்கள்ல நிறைவேறும், கவலைப்படாம போ அப்படின்னா எந்த எவ்வளவு நாட்கள் அம்பாள் காலக்கேடு கொடுப்பாங்க?
ம் எட்டு நாள் கொடுப்பாங்க. எட்டு நாள், பத்து நாள், பதினோரு நாள், இதுதான் கேரண்டி.
ம்.
அதுக்குள்ளே முடிச்சு கொடுத்துருவாங்க எதுவாக இருந்தாலும்.
எட்டு நாள் ஒரு மண்டலத்துக்குள்ள.
ஆமாம் ஆமாம்.
ஆ.
ஒரு மண்டலத்துக்குள்ளன்னு கிடையாது, எட்டு நாள் ஒரு வாரத்துக்குள்ளே முடிச்சு கொடுத்துருவாங்க.
இப்போ ரொம்ப முடியாம வந்த கேஸ் எல்லாம் அட்டன் பண்ணியிருக்காங்களா அம்மா?
முடியாத வந்து இந்த கேஸு வந்து பொழைக்காதுன்னு தெரிஞ்சால் அந்த கேஸை வந்து கூப்பிட்டு சொல்ல மாட்டாங்க.
ம். ஆ, வர வேணான்னே சொல்லிடுவாங்க.
ஆமாம், வர வேணாம்லாம் சொல்ல மாட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு அருள்வாக்கு கிடைக்காது.
ஓ.
இந்த கேஸ் முடியாதுன்னா அவங்களுக்கு அருள்வாக்கு அன்னைக்கு இல்லை.
ஆ.
பத்து நடம் வந்தாலும் கூப்பிட மாட்டாங்க.
இப்போ நிறைய பேர் வராங்க, ஒரு பதினஞ்சு பேர் வந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
எல்லாருக்குமே அருள்வாக்கு கிடைச்சிருமா? அம்பாள் கொடுப்பாங்களா?
எல்லாருக்குமே கிடைச்சிருமா கொடுப்பாங்களாங்கிறது வந்து என் கையில் கிடையவே கிடையாது.
ஆ.
அம்பாளுடைய கையில் தான் இருக்குது. அவங்க எத்தனை பேருக்கு சொல்கிறாங்கன்னு அவங்க எடுக்கிற முடிவு தான்.
ம்.
அவங்க எடுக்கிற முடிவு தான் இங்கே நடக்கும்.
ஆ, ஏன்னா இப்போ ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லார் முன்னாடியுமே இருந்து வாக்கு சொல்லுவாங்க.
ம்
மக்கள் இருப்பாங்க, அவங்க முன்னாடியே ஒவ்வொருத்தரோட பிரச்சனை என்ன, அதுக்கு என்ன தீர்வு, அது எல்லாத்தையும் உடச்சி பேசுவாங்க.
ம் ம்
இங்கே எப்படிங்க ஐயா?
இங்கேயும் அப்படிதான். எல்லாருக்கும் முன்னாடியும் அம்பாள் கூப்பிட்டு இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் சொல்லக்கூடிய விஷயங்கள் மட்டும்தான் சொல்லுவாங்க.
ம்.
பிரச்சனை ஒருத்தனுக்கு உண்டாக போகுதுன்னா அந்த விஷயத்த சொல்ல மாட்டாங்க, தனியாக கூப்பிட்டு சொல்லுவாங்க. இதனால மற்றவங்க காதில் வாங்கிட்டு போய் இவனுக்கு அசிங்கமாக போகுதுன்னு அவங்க உணர்ந்துக்கிட்டு அவங்க தனியாக கூப்பிட்டு சொல்லுவாங்க.
ஆ. இந்த பில்லி சூனிய ஏவல், இந்த தீய சக்தி, கண் திருஷ்டி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இங்கே வர்றவங்க இந்த இடத்துல பாதம் வைக்க முடியுமா?
ம்
அம்பாள் அதுக்கு அனுமதிப்பாங்களா அந்த பிரச்சனையோட வர்றவங்க?
செய்யறதுக்காக வர மாட்டாங்க, அதை எடுக்கிறதுக்கு வருவாங்க.
ஆ. இப்போ உள்ள வரும்போது அவங்க எப்படி அலறுவாங்களா, இல்லை நீங்கள் கை வைக்கும்போது ஏதாவது ஆகுங்களா?
நான் அருள்வாக்கில் இருக்கும்போது எனக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது.
ம்.
அது எப்படி தான் என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியாது. அவங்க எப்படி இருக்காங்க, நான் எப்படி இருக்கேன் எனக்கு தெரியாது.
ஆ. இந்த ஒரு சில பேர் வந்து குழந்தை வரத்துக்காக வருவாங்க.
ஆ
நம்ம போனப்போ ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம இங்கே வரும்போது பார்த்துருக்கோம், அந்த இலையில அரைச்சி ஒரு மாதிரி கொடுப்பாங்க.
அவங்களுக்கெல்லாம் குழந்த இதாயிடுச்சு, பிறந்துடுச்சு.
ஆ. அது எப்படிங்க அம்பாள் கிட்ட வச்சு தான் அந்த விஷயங்கள் கொடுப்பீங்களா?
ஆமாம், இந்த வேப்பிலை வந்து சாப்பிட்டா அம்பாள் உடனே குழந்தை பாக்கியத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்புண்டு,
ஆ. எவ்வளோ வருஷம் குழந்தை நிற்கலைனாலும் அடுத்த இதில் நின்றோம்.
கொடுத்துருவாங்க. ஆமாம்,
ஆ.
கொடுத்துருவாங்க. அதெல்லாம்
இங்கே வர்றவங்க பயனடையாமல் திரும்பி போனதே கிடையாதுங்களா அம்பாள் கிட்ட வந்து?
பலன் அடையாமல் போனதுன்னு கிடையாதுன்னு சொல்ல முடியாது.
ம்.
எல்லாருக்கும் பலன் கொடுக்க மாட்டாங்களா?
முக்கியமானவங்களுக்கு மட்டும் அவங்க கொடுப்பாங்க.
இப்போ இங்கே ஏழை முதல் பணக்காரர் வரை அனைத்து பேரும் இங்கே வந்திருக்காங்களா?
எல்லாருமே சமம் தான் நினைப்பாங்க. எத்தனை பேர் வந்தாலும்,
ஆ.
கஷ்டப்படுறவங்களும் வந்தாலும் அதே போல் தான், நல்லா காசு உள்ளவங்க வந்தாலும் அதே போல் தான்.
ரொம்ப தூரத்துலேருந்து இந்த இடத்த தேடி வந்தவங்க இருக்காங்களா? நம்மளை பார்த்தே ஆகணும்.
ரொம்ப தூரத்துலன்னா லண்டன்,
ம்.
குவைத்து,
வெளிநாடுகள்லேருந்து வந்திருக்காங்களா?
ஃப்ரான்ஸு, அந்த அந்த லாங்கில் தான் வந்திருக்காங்க. அப்புறம் கோயம்புத்தூர், மதுரை, சென்னை இந்த மாதிரி இதில் வந்திருக்காங்க.
ம். இப்போ இங்கே வர்றவங்க என்ன மனநிலையில் வருவாங்க? முதல் தடவை வர்றவங்க போகும்போது என்ன மனநிலையில போவாங்க?
இங்கே வரும்போது எப்படி வருவாங்கன்னு தெரியாது.
ம்.
ஆனால் இங்கே வந்த பிறகு சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு போவாங்க.
சில பேர் வந்து இங்கே போனால் மட்டும் எனக்கு எதாவது நடந்துருமா, நான் பார்க்காத இடமா அப்படின்னு நினச்சி வர்றவங்க இருப்பாங்க இல்லையா?
அது அவங்க நினைக்கிறத பொறுத்து இருக்கு. இங்கே வரவங்க வந்து கோயிலுக்கு வந்து சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு தான் எனக்கு தெரிஞ்சு போயிருக்காங்க.
ம்.